அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை மாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் கடகலக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க முக்கியமா முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா வாழ்க்கையில் நிறைய தடங்கல்களை சந்திச்சிட்ருக்கீங்களா அதனால் வாழ்க்கையை முன்னாடி கொண்டு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்க உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி கொடுத்துருக்கேன் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாள் என்பதால் இந்த நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக காணப்படும் பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மகிழ்ச்சியோடு ஆற்றுவீர்கள் உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை உங்களது வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும் குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும் நாளாக அமைகிறது இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள் நிதி கிழமையை பொறுத்தவரை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களது மனதில் இருந்து கொண்டே இருக்கும் கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள் இன்றைய நாள் பணிகளை சுமூகமாக மேற்கொள்வீர்கள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை பணியினுடைய உறுதியோடு செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் இது உறவை வலுப்படுத்த உதவும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை முன்னேற்ற இருக்கும் நீங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள் மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் ஆன்மீகத்திற்கு நேரம் ஒதுக்குவது நல்லது அதன் மூலமாக பிரச்சனைகள் தீரலாம் பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றுவதில் தாமதங்கள் ஒன்று காணப்படும் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவது நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள் இது உங்களது துணையை வருத்தமுறை செய்யலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது கூடுதல் செலவுகள் ஏற்படும் இது அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையின் உடல்நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம் தந்தையை முறையாக கவனிக்க வேண்டும் கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் இன்று தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் ஆனால் இன்று உங்களுக்கு அது மிகவும் கடினம் பணியை பொறுத்தவரை பணியில் அவ்வளவாக முன்னேற்றம் காணப்படாது கூடுதல் பணிகளை செய்ய நேரிடலாம் பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பழகும் போது உணர்ச்சி நேரிடலாம் இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது வரவை விட செலவு அதிகமாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வழியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது நண்பர்களே இன்றைய நாள் வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்களுடைய தைரியமான போக்கின் காரணமாக சிறப்பாக உணர்வீர்கள் பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நல்ல பலன் கிடைக்கும் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும் பொறுப்பு மற்றும் உற்சாகமான மனப்பான்மை உங்களிடம் காணப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும் முதலிடம் மற்றும் சேமிப்பதற்கான ஆற்றல் காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக எளிதாக அமையாது இன்று லட்சியங்களை உணரடிங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம் பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம் பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் போது அதிகமான கவனம் வேண்டும் கோபம் கொள்வதால் உறவில் நல்லிணக்கம் கெட்டுப்போகலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது விரைவில் சோர்ந்து போவீர்கள் இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம் துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமைகிறது பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த பலன் பெற கவனமாக பணியாற்ற வேண்டும் தொழில் சார்ந்த அணுகுமுறை சிறப்பானது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது நிதிநிலைமையைப் பொறுத்தவரை இன்று நிதிநிலைமை முன்னேற்றகரமானதாக இருக்காது பணத்தை பொறுத்த முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிகமான ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் சரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம் விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் இது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல பலனை காண முடியும் இன்று பணியை பொறுத்தவரை பணியில் மும்முரமாக இருப்பீர்கள் பணியிடத்தில் மாறுதலுக்கு ஏற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவினர்களிடத்தில் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும் குடும்ப வட்டாரத்தில் உறவு நல்லிணக்கம் காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும் வரவும் செலவும் சமமாக காணப்படும் நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை எடுப்பது உசித்தம் அல்ல பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் ஆரோக்கியத்தை மகிழ்ச்சியாக இருப்பதன் இன்றைய நாள் தொடர் முயற்சியின் மூலமாக அனைத்திலும் வெற்றி காணலாம் நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக நல்ல அதிர்ஷ்டத்தை காண முடியும் பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம் இதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவு காணப்படும் மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் வரவிற்கான வாய்ப்புள்ளது ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறப்பான பலனை அளிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக நலன் சிறப்பானதாக இருக்கும் உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலான சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும் இன்று நன்மைகள் நடக்கும் நாளாக அமைகிறது பணியை பொறுத்தவரை பணிகளை ஆர்வத்துடனும் உறுதியுடனும் ஆற்றுவீர்கள் சுயமுயற்சி காரணமாக நன்மை அடைவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் விருதுகளில் கலந்து கொள்வீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் மேலும் சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியும் நிதி பொறுத்தவரை இன்று நிதி சிறப்பானதாக இருக்கும் இன்று நிதிகளில் முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்வது நல்லது தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது பணியை பொறுத்தவரை பணியில் அதிக கவனம் வேண்டும் பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக தவறுகள் ஏற்படலாம் இன்று சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பானதாக அமையாது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள் நிதியை பொறுத்தவரை இன்று கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது தேவையற்ற செலவும் ஏற்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு சிறந்தது இருமல் பிரச்சனைகள் ஏற்படலாம் மீடம் நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் வேண்டும் எதிர்மறை உணர்வுகள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் உருவாக்கலாம் பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது பணியில் ஏற்படக்கூடிய தவறுகள் உங்களுக்கு கவலையை எதிர்கொள்ளலாம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடனான நல்லிணக்கம் கெட்டு போகலாம் உங்களது துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது அவசியம் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று சிறப்பானதாக இருக்காது இன்று பணத்தை சிறப்பாக கையாள முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாம் என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போதான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நன்றி விவோஸ்